SL Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகருக்கும் ஜீவன் தொண்டமானுக்கும் இடையில் சந்திப்பு. 6 வயது மகளுக்கு உணவில் விஷம், தந்தை தலைமறைவு. 46 கோடி ரூபாய் பெறுமதியுடைய குஷ்ரக போதைப் பொருளுடன் வெளிநாட்டு பெண்ணொருவர் கைது. போதைப் பொருளை ஊசி மூலம் உடலில் ஏற்றிய நபர் மரணம், யாழில் சம்பவம். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகருக்கும் ஜீவன் தொண்டமானுக்கும் இடையில் சந்திப்பு. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் நேற்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பின் போது பல்வேறு முக்கிய விடயங்கள் தொடர்பில் இருதரப்பினருக்கும் இடையில் கலந்துரையாடப்பட்டது. இந்திய இலங்கை உறவுகளை வலுப்படுத்துவது மற்றும் மலையகத்தில் வாழும் இந்திய வம்சாவளி தமிழர்களின் மேம்பாட்டுக்கு இந்தியாவின் தொடர்ச்சியான ஆதரவு குறித்து இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தார். மேலும் தமது சமூகத்துக்கான நீண்டகால நட்பு மற்றும் அர்ப்பணிப்புகளுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக ஜீவன் தொண்டமான் இதன்போது தெரிவித்திருந்தார். நாடு முழுவதும் உப்புக்கு தட்டுப்பாடு. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தற்போது உப்புக்கு தட்டுப்பாடு நிலவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு நாட்டை வந்தடைவதில் ஏற்பட்ட தாமதமே உப்பு தட்டுப்பாட்டுக்கு காரணம் என உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அண்மையில் 30 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அனுமதி அளித்திருந்தது. எனினும் அவற்றை இறக்குமதி செய்வதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக உப்பு தட்டுப்பாடும் விலை அதிகரிப்பும் ஏற்பட்டுள்ளதாக உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் இறக்குமதி செய்யப்பட்டுள்ள உப்பு எதிர்வரும் வாரங்களில் நாட்டை வந்தடைந்தவுடன் அவற்றை விநியோகிக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். அதன் பின்னர் உப்புக்கான தட்டுப்பாடு குறைவடைவதுடன் விலையும் குறைவடையும் எனவும் எதிர்பார்ப்பதாக உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தற்போது உப்புக்கான விலை அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் விசனம் தெரிவிக்கின்றனர். அதன்படி 1 கிலோகிராம் உப்பு 350 ரூபாய் 450 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும் நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். கெரண்டி எல்லையில் விபத்துக்குள்ளான பேருந்தில் எந்த இயந்திர கோளாறும் இல்லை. ரம்பொட கெரண்டி எல்ல பகுதியில் விபத்துக்குள்ளான பேருந்தில் சாரதி உட்பட 81 பேர் பயணித்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன. 22 பேர் மரணித்த இந்த விபத்துடன் தொடர்புடைய பேருந்தில் நடத்தப்பட்ட ஆரம்பகட்ட பரிசோதனையில் பேருந்தில் இயந்திர குறைபாடுகளும் இல்லை என மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் நுவரெலியா மாவட்ட பிரதான மோட்டார் வாகன பரிசோதகர் தெரிவித்துள்ளார். எனினும் சிரேஷ்ட மோட்டார் வாகன பரிசோதகர்களை கொண்ட குழு இந்த விபத்து குறித்து மேலும் விசாரணைகளை முன்னெடுக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்கள் நேற்று அவர்களின் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. அத்துடன் விபத்தில் காயமடைந்த 43 பேரும் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவித்துள்ளன. அவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விபத்தில் உயிரிழந்தவர்கள் 17 முதல் 79 வயதுக்குட்பட்டவர்கள் எனவும் அவர்கள் கொஸ்கந்த, திசமகாராம, பேராதன, மொனராகலை, லுணுகம்பெக, பன்னில மற்றும் குருநாகல் பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் ஆவார். வவுனியாவில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது. யாழ் பல்கலைக்கழக வவுனியா கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தினரால் ஆரம்பித்து வைக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு வவுனியா பிரதான தபால் நிலையத்துக்கு முன்பாக இன்று இடம்பெற்றுள்ளது. தமிழர் தாயகம் எங்கும் பயணித்து முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை பரிமாறி தமிழர்கள் இன அழிப்புக்கு உள்ளான வரலாற்றினையும் வலிகளையும் இளைய தலைமுறையினருக்கு கடத்தும் செயற்பாட்டினை குறித்த பல்கலைக்கழக மாணவர்கள் முன்னெடுத்துள்ளனர். அந்த வகையில் இன்று காலை 11 மணியளவில் வவுனியா தபால் நிலையத்துக்கு முன்பாக குறித்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் வவுனியா இலுப்பையடி பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த நிகழ்வுகளில் பொதுமக்கள் பலர் உணர்வு பூர்வமாக வருகை தந்து கஞ்சி அருந்தி சென்றமை குறிப்பிடத்தக்கது. 46 கோடி ரூபாய் பெறுமதியுடைய குஸ்ரக போதைப் பொருளுடன் வெளிநாட்டு பெண்ணொருவர் கைது. தாய்லாந்திலிருந்து நாட்டுக்கு வந்த பிரித்தானிய பெண்ணொருவர் சுமார் 46 கோடி ரூபாய் பெறுமதியுடைய குஸ்ரக போதைப் பொருளுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நேற்று மாலை கைதாகியுள்ளார். இது விமான நிலைய வரலாற்றில் கைப்பற்றப்பட்ட மிகப்பெரிய குஸ்ரக போதைப்பொருள் தொகை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் வருகை முனையத்தின் சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகள் சந்தேகத்தின் பேரில் குறித்த பெண்ணை சோதனையிட்டுள்ளனர். தாய்லாந்தின் பெங்காக்கிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் UL 405 குறித்த பெண் பிற்பகல் 3:45 மணியளவில் நாட்டிற்கு வந்ததாக சுங்க பேச்சாளர் சீவலி அருக்கொட தெரிவித்துள்ளார். அதிகாரிகள் அவரை சோதனையிட்ட போது அவரிடமிருந்து 46 கிலோகிராம் குஸ்ரக போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. சந்தேக நபர் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கடத்தப்பட்ட போதைப் பொருளுடன் காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். 6 வயது மகளுக்கு உணவில் விஷம் வைத்து கொடுத்த தந்தை தலைமறைவு.
யாழ்ப்பாணத்தில் தந்தையொருவர் அவரது 6 வயது மகளுக்கு உணவில் விஷத்தை கலந்து கொடுத்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாணம் இளவாலை உயரப்புலம் பகுதியிலேயே இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. குறித்த தந்தை விஷம் கலந்த உணவை சிறுமிக்கு வழங்க முற்பட்ட போது அவரது தாய் அதனை தடுத்துள்ளார். எனினும் சிறுமிக்கு விஷம் கலந்த உணவு வழங்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையிலேயே அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அவரது தாய் வழங்கிய வாக்குமூலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமி சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தந்தை தலைமறைவாகியுள்ளதுடன் அவரை தேடும் நடவடிக்கையில் இளவாலை காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை இளவாலை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். வாகன விபத்துக்கள் ஏற்படும் அபாயமுள்ள இடங்களை கண்டறிந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பணிப்புரை. வாகன விபத்துக்கள் அடிக்கடி நிகழும் பகுதிகள் மற்றும் விபத்துக்கள் ஏற்படும் அபாயமுள்ள இடங்களை கண்டறிந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பதில் காவல்துறை மா அதிபர் பணிப்புரை விடுத்துள்ளார். சிரேஷ்ட காவல்துறை அதிகாரிகளுக்கும் காவல் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கும் இந்த பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதற்காக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் இரவு நேரங்களில் பயணிக்கும் வாகனங்களை சோதனையிடுவதற்கு ஒவ்வொரு காவல்துறை பிரிவுக்கும் காவல்துறை உத்தியோகத்தர்கள் பணியமர்த்தப்பட வேண்டும் எனவும் பதில் காவல்துறை மா அதிபர் அறிவுறுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழில் போதைப் பொருளை ஊசி மூலம் உட்செலுத்திய நபர் மரணம். யாழ்ப்பாணத்தில் கெரோயின் போதைப் பொருளை ஊசி மூலம் உட்செலுத்திய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி மட்டுவில் பகுதியைச் சேர்ந்த 27 வயதுடைய ஒருவரே நேற்று இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் கடந்த 11ஆம் திகதி காணாமல் போன நிலையில் உறவினர்களால் தேடப்பட்டு வந்துள்ளார். பின்னர் வீடொன்றுக்கு அருகிலிருந்து அவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சடலத்தை உடற்கூற்று பரிசோதனைக்கு உட்படுத்திய போது கெரோயின் போதைப் பொருளை ஊசி மூலம் உட்செலுத்தியதன் மூலமே அவர் உயிரிழந்ததாக தெரிய வந்துள்ளது. உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 19ஆம் திகதி முதல் விசேட நுளம்பு ஒழிப்பு வாரம். சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக எதிர்வரும் 19ஆம் திகதி முதல் விசேட நுளம்பு ஒழிப்பு வாரம் பிரகடனப்படுத்தப்படவுள்ளது. நேற்று வரை நாட்டில் 19,724 டெங்கு நோயாளர்கள் கண்டறியப்பட்டுள்ளதுடன் அவர்களில் அதிகமானவர்கள் மேல் மாகாணத்திலிருந்தே பதிவாகியுள்ளதாக டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
வெளிநாட்டு பணவனுப்பல் 18.3% உயர்வு. 2024ஆம் ஆண்டின் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது ஜனவரி முதல் ஏப்ரல் மாத காலப்பகுதியில் இலங்கைக்கான வெளிநாட்டு பணவனுப்பல் 18.3% அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தரவுகள் தெரிவிக்கின்றன. அதன்படி கடந்த ஜனவரி முதல் ஏப்ரல் மாதம் வரையான காலப்பகுதியில் 2460.5 மில்லியன் அமெரிக்க டாலராக வெளிநாட்டு பணவனுப்பல் பதிவாகியுள்ளது. அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களின்படி ஏப்ரல் மாதத்தில் வெளிநாட்டு பணம் அனுப்புதல் 646.1 மில்லியன் டாலராக பதிவாகியிருந்தது. எனினும் இது கடந்த மார்ச் மாதத்தில் பதிவான 693.3 மில்லியன் அமெரிக்க டாலரை விடவும் குறைவாகும் என இலங்கை மத்திய வங்கி தரவுகள் தெரிவிக்கின்றன. தாக்குதல் தற்காலிகமாகவே நிறுத்தம். பாகிஸ்தான் இனியும் அத்துமீறினால் தகுந்த பதிலடி கொடுக்கப்படும். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் நிறுத்தத்தின் பின்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்று நாட்டு மக்களுக்கு உரையாற்றியிருந்தார். இந்திய இராணுவம் நடவடிக்கைகளை தற்காலிகமாகவே நிறுத்தி வைத்திருக்கின்றோம் என்றும் பாகிஸ்தான் அத்துமீறினால் தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்றும் இந்திய பிரதமர் மோடி இதன்போது எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் எதிர்காலத்தில் இந்தியா மீது மற்றுமொரு பயங்கரவாத தாக்குதல் நடந்தால் தனது நாடு கடுமையாக பதிலடி கொடுக்கும் என்றும் இந்திய பிரதமர் தெரிவித்துள்ளார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.